அப்போ நம்ம முதல்ல அந்த தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம்னு சொல்கிறது வந்து வாசியை நல்லா முழுமையாக எடுத்து ஜபத்தை நல்லா பண்ணணும். நல்லா விறுவிறுவிறுன்னு பண்ணி அதை நல்லா ஓட்டினா தான் அந்த பிளட்டு நல்லா ஓடும், நல்லா ஏறி இறங்கி நல்லா ஓடும். அப்போ நல்லா ஓடும்பொழுது தான் அந்த ரத்த சுத்தி ஆகும். ரத்த சுத்தி ஆனால்தான் நமக்கு தெளிவான அறிவு கிடைக்கும். ரத்தத்தில் சுத்தம் இல்லைன்னா எப்படி நல்ல பியூர் பெட்ரோல் இருந்தால் ஃப்ளைட்டு நல்லா பறக்கும், அதே மாதிரி நம்ம உடம்புல ரத்தம் நல்லா சுத்தி ஆகணும். ரத்தம் சுத்தி பண்ணுறதுக்கு தான் பிராணாயாமம் பண்ணுறது. நல்லா சாப்பிட்டு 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 நம்ம வந்து தவம் பண்ணிக்கிட்டே இருந்துட்டோம்னா என்ன பண்ணிக்கிட்டே இருக்கோம், நோய் விருத்தி ஆகிட்டே இருக்கும். உள்ள தவம் ஒன்று ஒன்று பண்ணிக்கிட்டே சாப்பிட்டுக்கிட்டே ஒன்று பண்ணிக்கிட்டே இருந்தோம்னாக்கா உதவாகிட்டே இருக்கும். அதாவது நமக்கு வந்து வேர்க்கணும். நம்ம பண்ணுற ஜபத்தில் நம்ம வந்து எதுக்கு இருட்டு அறையில் உட்காந்து பண்ணணும்னு சொன்னாங்க, எதுக்கு குகையில் உட்காந்து பண்ணணும்? தவம் பண்ணும் பொழுது நம்ம உடம்புல இருந்து வியர்வைகள் வெளியில் வரணும். வரும் பொழுது நம்ம அந்த வாசியை நல்லா ஏ பம்ப் பண்ணணும். அதை ஜபம்னு சொன்ன வார்த்தைக்குள்ளே இருக்கக்கூடிய சூட்சமமே அதான் ஜபம், பபம். அவ பம்ங்கிறது எது எது பம்ப் பண்ணுது நமக்கு? உள்ளே இருந்து அது தானாகவே பம்ப் பண்ணுது. அதை இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் வேகமாக நம்ம செய்யறோம், அவ்வளோதான். மேலும் கீழுமாக நடத்துதல்னு எதுக்கு சொல்லி கொடுத்தாங்க நமக்கு? இப்போ மேலேயே நடத்திக்கிட்டு இருக்கோம், அப்புறம் கீழேயும் நடத்தணும். மேலே நடத்தணும், கீழே நடத்தணும், மேலே நடத்தணும், கீழே நடத்தணும். இந்த ஜபம்ங்கிறது மேலும் கீழுமாக நடத்துதல்ங்கிறது வந்து அனுபவத்தால் தெரிஞ்சு கொள்ள வேண்டியது. நமக்கு சொல்லிக் கொடுத்தவங்க மேலேயே சொல்லி கொடுத்தாங்க, கீழே சொல்லிக் கொடுக்கல. கீழே நம்ம தான் எப்படி பண்ணணும்னு நம்ம தான் கற்றுக்கணும், நம்ம தான் தெரிஞ்சுக்கணும். ரொம்ப அனுபவத்தில் முதிர்வுல உள்ளவங்க கீழே பண்ணுவாங்க. அப்போ கீழே பண்ணும்பொழுது என்ன ஆகுனாக்கா, கீழே ஒரு காற்றை கீழே அழுத்துனீங்கன்னா என்ன ஆகும், மேலே தான் வரும், கீழே போகாது. காற்று எப்போதுமே நம்ம உள்ளே இருந்து காற்று வெளியில் மூக்கு வழியாக வெளியில் வருது. வெளியில் வர காற்றை தடுத்து, என்னை தடுத்து ஆட்கொண்டார்னு ஒரு அடியார் சொல்லுவார். அப்போ தன்னைத்தான் மறிக்க படிப்பது சித்த வித்தை, மறிக்க படிப்பது சித்த வித்தை. அப்போ மறிக்க படிக்கிறதுனா எப்படி மறிக்க படிக்கிறது? வாசி தானே வந்து மூக்கு வழியாக வெளியில் வந்து செலவழிஞ்சிக்கிட்டு இருக்குது, செலவழியாமல் உள்ளேயே அதை தடு தடுக்கணும். அதாவது உள்ளேயே தடுக்கிறது பேர் தான் சித்த வித்தை, அதுதான் வித்தை. ஏன் உள்ளே தடுக்கணும்? உள்ளே தடுக்கும் பொழுது தான் அது உள்ளே எங்கத்தாலும் போகும். உள்ளே மறிக்கப்படும் பொழுது தான் நம்மளோட கால் கட்ட விரல் வரலையும் போகணும் இந்த வாசி.
நம்ம ஜபம் பண்ணும் பொழுது அந்த வாசியானது கால் கட்ட விரல் வரையும் போய் ஜம்ப் பண்ணி மேலே வரணும். அது மாதிரி அது உள்ளேயே சுழண்டு சுழண்டு உள்ளேயே ஐக்கியமாகும். எப்படி ஐக்கியமாகும்? வாசியே பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் நாமளும், அது எப்படி ஓடுதோ அது பின்னாடியே நம்மளும் ஓடுறோம், அது பின்னாடியே நம்மளும் வந்துக்கிட்டே இருக்கிறோம்னு ஒரு ஜபம்னு ஒன்று பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா எப்படி ஐக்கியமாக முடியும்?
கையெழுத்து போடு.
ஐக்கியம்ங்கிறது என்ன? ஐக்கியம்ங்கிறது நான் நீ இந்த ரெண்டும் ஒன்றாக வேண்டும். நான்கிறது உள்ளே இருக்கிற வாசி, நீங்கிறது அதாவது பிராணன் அபானன், இதுதான் நான் நீங்கிறது. உள்ளே இருக்கக்கூடிய வாசி, ரெண்டு வாசி தான் உள்ளே இருக்கிறது. எட்டும் இரண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க மகான்கள்லாம். சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? எட்டும் இரண்டும். எட்டுங்கிறது உயிர், இரண்டுங்கிறது எட்டுக்குள்ளே ரெண்டு இருக்கு. எட்டும் இரண்டும் இது என்று எனக்கு சுட்டி காட்டியே அப்படின்னு சொல்லுவார். சூட்சமமா சொல்லுவாங்க. எல்லாமே சூட்சமமா சொல்லிட்டு போறாங்க, நம்மளுக்கு விளங்காது. விளங்கணும்னா நம்ம அதிதீவிர முயற்சியில அதிதீவிர பக்குவியா போனாதான் அதெல்லாம் நமக்கு விளங்கும். எட்டும் இரண்டும் இது என்று எனக்கு சுட்டி காட்டியே எட்டா நிலையில் இருக்க புரிந்தாய் இட்டு கூட்டியே அப்படிங்குவார் வள்ளலார் சொல்லுவார். அப்ப எட்டும் எட்டும், அந்த எட்டுங்கிற வார்த்தை இருக்கு பார்த்தீங்களா? இந்த டும்ங்கிறது தான் போய் இடிக்கிறது. எட்டும் எட்டும் எட்டும்னு வாசியால படிக்கணும். அதாவது மல்லர் அப்பா என்ன சொல்லியிருக்கிறாங்க, தமிழ் படித்தல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் படித்தல். இப்ப ஜபங்கிற வார்த்தை ஜபம்னே படிக்கணும், வாசிங்கிற வார்த்தை வாசினே படிக்கணும். தமிழை தமிழா தமிழை எப்படி தமிழ் எழுதப்பட்டு இருக்கிறதோ அந்த தமிழை எடுத்து தலை நேராகவே நம்ம படிக்கணும், வாசியாலேயே படிக்கணும். வாசியாலே படிக்க யாரும் சொல்லிக் கொடுக்கல, பட் நம்மளா சொல்லிக் கொடுக்கணும். அந்த ஞானம் நமக்கு வந்துடும் தானாகவே. உள்ளே இருந்து உள்ளே வந்து ஜபம் பண்ணி போயிட்டு இருக்கும்போது அந்த தமிழை தான் தானே எடுத்து படிக்க வேண்டும். படிக்கும் பொழுது என்ன ஆகும்னா, விதை நெல்லை எப்படி விதை நெல் விதைச்சி அதிகப்படியான விதை நெல்லை அறுக்கிறோமோ அது போல் உள்ளே இருந்து நமக்கு வந்து சொல் விளையும், ஞானம் விளையும். ஞானம் எப்படி விளையும் நமக்கு? விதை போட்டாதான் விதை விளையும், விதை எடுக்கலாம், இல்லாம வராது. அப்போ தமிழ் படித்தல், தமிழ் படித்தல்ங்கிற வார்த்தைக்கு தெரிஞ்சிருக்கணும். நம்ம நம்ம படிக்கணும். இதெல்லாம் நம்ம வந்து காலம் கடந்துக்கிட்டே போயிட்டே இருக்கோம், ஆனால் தெரியாது நம்ம என்ன பண்ணுறோம், என்ன ப எப்படி ஜெபம் பண்ணுறோம் அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியாது. யாரும் நமக்கு சொல்லிக் கொடுத்தா தான் தெரியும், இல்லாட்டினா சொ தெரிஞ்சிக்க முடியாது. அப்போ தமிழ் படிப்பதுங்கிறது தமிழை தமிழே படிக்க வேண்டும். எண்ணும் எழுத்தும் கண்ணனத்தகம்னு சொல்லியிருக்காங்களா? எண்ணும் எழுத்தும் கண்ணனத்தகம். அப்போ எண்ணையும் எழுத்தையும் படிக்கணும். எண்ணை எப்படி படிக்கிறது, எழுத்தை எப்படி படிக்கிறது?
என்னங்கிறது அதாவது என்கவுண்டர் பண்ணணும்னு சொல்லுவாங்க. உள்ளேயே உள்ளேயே என்ன சொற்களால் ஒன்று அப்படின்னாக்க ஒரு குடம் தண்ணி ஊற்றி ஒரு பூ பூத்தது அப்படின்னு அன்னைக்கு சொல்லி கொடுத்தாங்க சின்ன பிள்ளையில. அப்போ ஒன்று ஒன்றுனாக்க எது ஒன்று? ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்றில ஒன்றுல ஒன்றல்ல ஒன்றல்ல ஒன்றனும் ஒன்றே அப்படிங்கிறார் பிள்ளையார். என்ன புரியுது இதுல? ஒன்றுமே புரியாது. அப்போ ஒன்றுனாக்க எதுல ஒன்று? இது ஒன்று தான் இருக்கிறது வாசி. அந்த ஒன்றுல ஒன்றணும். அப்போ என்ன பண்ணணும்? நாம் அதுவாக வேண்டும். நாம் அதுவாக வேணும்னா என்ன பண்ணுறது? நமக்கு நமக்கு கொடுத்துருக்கிற நேரம் ஒரு மணி நேரம். அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே நம்ம தவம் பண்ணி முடித்து அதோட நம்ம சேர்ந்து உறவாடிட முடியுமா? முடியாது. அப்போ என்ன பண்ணணும்? ஒரு மணி நேரத்தை ரெண்டு மணி நேரம் ஆக்கணும், ரெண்டு மணி நேரத்தை மூணு மணி நேரம் ஆக்கணும், மூணு மணி நேரத்தை நாலு மணி நேரம் ஆக்கணும். அப்படின்னா நமக்கு என்ன வேணும்? அந்த ருசி வேணும். அந்த ஜபத்தில் நமக்கு வந்து டேஸ்ட்டு கிடைக்கணும், ருசி வேணும். நம்ம அந்த ருசி வேணும்னா உட்காந்து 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 நம்ம அதோடையே படியணும். படிக்கும் பொழுது தான் தன்னைத்தான் படித்தல்னா எப்படி, எப்படி படிக்கிறது, படிக்கிறதுனா எது, படிக்கிறதுனா எது அப்படிங்கிற விள விளக்கம் நமக்கு கிடைச்சிரும். அப்போ படியுதல், படியும் பொழுது தான் நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் படியும் பொழுது தான் நமக்கு ஒரு இன்பம் கிடைக்கும். அந்த இன்பத்தில் இந்த பிளட்டு ரத்தம் இருக்கு பார்த்தீங்களா, அது ஓடி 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 அப்படியே உட்கலந்த ஜோதி மாதிரி அப்படியே நமக்கு வந்து ஒரு ஆனந்தத்தை கொடுக்கும். அந்த ஆனந்தத்தை மகிழ்வில் நம்ம வந்து தெளிவு பெறலாம், தெளிவு கிடைக்கும். இந்த தெளிவு கிடைக்க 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 தான் நமக்கு வந்து ஒரு அதில் ஒரு நல்ல பாதை வழி வழி வகுக்கும். அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் ஏற்படும். ஆரோக்கியமான தேகம் வரும். ஆரோக்கியமான தேகம் வந்துட்டுனாக்கா நம்மளுக்கு வந்து சாகா கல்விக்கு வித்திடலாம். ஜீவசமாதி நிச்சயமாக. ஆத்ம நமஸ்காரம் நிறைய பேசுவோம்.